Victory. The knowledge is power.
பொது கேள்வி பதில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில். வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.
கேள்வி 1. இந்தியாவின் தேசிய மலர் எது? பதில் தாமரை. கேள்வி 2. நமது நாட்டு கொடி எத்தனை வண்ணங்களை கொண்டது? பதில் 3. கேள்வி 3. முதன் முதலில் பத்மஸ்ரீ விருதை பெற்றவர் யார்? பதில் அன்னை தெரசா. கேள்வி 4. நெல் உற்பத்தியில் உலகில் இரண்டாம் இடம் பெறும் நாடு எது? பதில் இந்தியா. கேள்வி 5. பசுமையான உணவு மற்றும் பழங்களில் உள்ள சத்துக்கள் என்ன? பதில் வைட்டமின்கள். கேள்வி 6. பாபா அணு ஆராய்ச்சி மையம் எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது? பதில் 1957. கேள்வி 7. இந்தியாவின் மீது படையெடுத்த முதல் முஸ்லிம் யார்? பதில் முகமது பின் காசிம். கேள்வி 8. இரண்டாவதாக உலகில் அதிக மக்களால் பேசப்படும் மொழி எது? பதில் ஆங்கிலம். கேள்வி 9. கௌதம புத்தர் முதன் முதலில் போதித்த இடம் எது? பதில் சாரநாத். கேள்வி 10. அலெக்சாந்தரது படையெடுப்பின் முக்கிய விளைவு என்ன? பதில் மௌரிய பேரரசின் தோற்றம்.
கேள்வி 11. 2015இல் எந்த நாட்டில் உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கு முதல் முதலாக ஓட்டு உரிமை வழங்கப்பட்டது? பதில் சவுதி அரேபியா. கேள்வி 12. எந்த உணவில் நீர்ச்சத்து குறைவாக உள்ளது? பதில் ரொட்டி துண்டு. கேள்வி 13. வெள்ளி கிரகங்களில் முதல் கோள் எது? பதில் செவ்வாய். கேள்வி 14. காவிரி நதி எந்த மாநிலத்தில் உற்பத்தி ஆகிறது? பதில் கர்நாடகா. கேள்வி 15. இந்தியாவின் தேசிய மரம் எது? பதில் ஆலமரம். கேள்வி 16. இந்தியாவின் இணைப்பு மொழியாக கூறப்படுவது எந்த மொழி? பதில் ஆங்கிலம். கேள்வி 17. அதிக புரதம் அடங்கியுள்ள உணவு? பதில் பருப்பு வகை. கேள்வி 18. ஏவுகணைகளில் எது கண்டம் விட்டு கண்டம் பாயும் வகையைச் சார்ந்தது? பதில் அக்னி வி. கேள்வி 19. 2015ஆம் ஆண்டில் பத்மபூஷன் விருது பெற்றவர் யார்? பதில் மஞ்சு பார்கவா. கேள்வி 20. இந்திய நாட்டின் மிக பெரிய தேசிய கொடியின் அளவு என்ன? பதில் 120 அடி நீளம், 80 அடி அகலம். கேள்வி 21. இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் யார்?
பதில் சரோஜினி நாயுடு. கேள்வி 22. காந்திஜி உருவம் பொறித்த அஞ்சல் அட்டையை முதலில் வெளியிட்ட நாடு எது? பதில் போலந்து. கேள்வி 23. எந்த மாநாட்டில் பஞ்சசீல கொள்கை வெளியிடப்பட்டது? பதில் பாண்டுங். கேள்வி 24. அதிகமான துணைக்கோள்கள் உடைய கோள் எது? பதில் சனி. கேள்வி 25. இந்திய நாட்டின் மிக உயரமான கொடி கம்பம் எங்கு உள்ளது? பதில் பஞ்சாப். கேள்வி 26. பாபர் இந்தியாவில் முகலாய பேரரசை நிலைநாட்ட காரணம்? பதில் முதலாம் பானிபட்டு போர். கேள்வி 27. புத்தர் பிறந்த இடம் எந்த நாட்டில் உள்ளது? பதில் நேபாளம். கேள்வி 28. இந்தி, தெலுங்கு, தமிழ், குஜராத்தி, உருது ஆகிய மொழிகளை உள்நாட்டு மொழிகள் என அங்கீகரித்துள்ள நாடு? பதில் தென்னாப்பிரிக்கா. கேள்வி 29. 18 ஆட்சி மொழிகளை கொண்ட நாடு எது? பதில் இந்தியா. கேள்வி 30. இரத்தம் தூய்மையடைய நாம் என்ன சாப்பிட வேண்டும்? பதில் நெல்லிக்காய். கேள்வி 31. ஐரோப்பிய யூனியன் நாடுகளுள் எந்த நாடு அதிகமான காற்று மாசுக்களை கொண்டுள்ளது? பதில் பிரான்ஸ். கேள்வி 32. குறைந்த வயதில் பத்மஸ்ரீ விருது பெற்றவர் யார்?
பதில் விஸ்வநாதன் ஆனந்த். கேள்வி 33. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர்? பதில் அமர்த்தியா சென். கேள்வி 34. 2015 பருவநிலை உச்சி மாநாடு நடைபெற்ற இடம் எது? பதில் பாரிஸ். கேள்வி 35. சமீபத்தில் துருக்கி மீது பொருளாதார தடைகளை விதித்த நாடு எது? பதில் ரஷ்யா. கேள்வி 36. 2016இல் மாவோயிஸ்ட் பிடியிலிருந்து மீட்கப்பட்ட பாலமுனி என்ற 13 வயது சிறுமிக்கு குழந்தை காவலர் பணி வழங்கி கௌரவித்த மாநிலம் எது? பதில் ஜார்க்கண்ட். கேள்வி 37. விண்வெளிக்கு செலுத்திய ராக்கெட்டை முதல் முதலில் பூமிக்கு கொண்டு வந்த அமெரிக்க ஸ்பேஸ் நிறுவனம்? பதில் ஸ்பேஸ் எக்ஸ். கேள்வி 38. பண்டைய இந்தியாவின் மிகச்சிறந்த மருத்துவராக கருதப்படும் தன்வந்திரி எவருடைய அரசவையில் ஆலோசனைகளை தந்து வந்தார்? பதில் சந்திரகுப்த விக்ரமாதித்யா. கேள்வி 39. சமுத்திரகுப்தனால் சிறைப்பிடிக்கப்பட்ட பல்லவ அரசன் யார்? பதில் விஷ்ணுகோபன். கேள்வி 40. இந்தியா மீது அலெக்சாண்டர் படையெடுத்தது எப்போது? பதில் கிமு 326. கேள்வி 41. இந்திய மாநிலங்கள் எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன? பதில் மொழி அடிப்படையில். கேள்வி 42. தன்னுடைய எடையைப் போல் 20 மடங்கு எடையை தூக்கும் ஆற்றல் மிக்க உயிரினம்?
பதில் இரும்பு. கேள்வி 43. இந்தியாவின் முதல் பெண் கவர்னர் யார்? பதில் சரோஜினி நாயுடு. கேள்வி 44. கிரகங்களின் சுற்று விதியை கண்டறிந்தவர் யார்? பதில் கோபர்னிக்கஸ். கேள்வி 45. 2015ஆம் ஆண்டு எந்த நாடு சுகாதாரத்திற்கான உலக புதுமை கண்டுபிடிப்பு உச்சி மாநாட்டினை விஷ் நடத்தியது? பதில் கத்தார். கேள்வி 46. தில்லியை ஆண்ட முதல் பெண்மணி? பதில் ரசியா பேகம். கேள்வி 47. ரத்னாவளி என்ற நூலை எழுதியவர் யார்? பதில் ஹர்சர். கேள்வி 48. அக்பரின் பாதுகாவலர் யார்? பதில் பைரம் கான். கேள்வி 49. ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும்? பதில் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. கேள்வி 50. உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? பதில் ஜூன் 5ஆம் தேதி.